இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கிருத்திகை. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கி வியாழக்கிழமை. நம்ம வீட்டுக்கு இது பாருங்க, கோமாதா வந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. அம்மா பொண்ணு வருவாங்க. இன்றைக்கி வந்து அம்மா காணோம், பொண்ணு தான் வந்திருக்காங்க. இவங்க ரொம்ப நாளாக வரல, ஒரு ரெண்டு மாதமாக வரல அவங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாகிட்டாங்க பாருங்க இவங்க. இவங்க வந்து இப்போ சாப்பாடு கேட்டு சாப்பிடுவாங்க, வந்து அது சாப்பிட்றாங்க. இங்கே யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு தான் நேராக வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. வாழைப்பழம் சாப்பிட்றாங்க பாருங்க, சாப்பாடு. இவங்க வந்து நேராக வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க வந்து. இன்றைக்கி வந்து அவங்க அம்மாவை காணோம், பொண்ணு மட்டும் தான் வந்து சாப்பிட வந்திருக்காங்க. வாழைப்பழம் சாப்பிடுவாங்க இன்றைக்கி. இன்றைக்கி கிருத்திகை, அதுவும் தை கிருத்திகை இன்றைக்கி வந்து சாப்பிட வந்திருக்காங்க. இப்போ அவங்க அம்மா எங்கே போனாங்கன்னு தெரில, இவங்க மட்டும் தனியாக வந்திருக்காங்க சாப்பிட. அப்புறம் கொஞ்சம் அவங்க வேறு வருவாங்க. இன்றைக்கி தை கிருத்திகை, இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ஓமிருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா, ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி. ஒரு மனத்தோடு நீ ஒருவரையும் ஏற்றிடடா, முருகனின் மூலமிது முழு மனத்தோடு திட்டால்
சாப்பிட்றாங்க.
மலமகன்று விடும்.
அப்படியே கொஞ்சம் நம்மக்கிட்ட
முக்தி உந்தன் கையில் உண்டாம், முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்.
அப்படியே பார்த்து நிற்பாங்க பாருங்க.
முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா, ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே.
சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க.
பார்க்குறாங்க.
கணமே மூலமந்திரம் ஏத்திவிட ஏத்திவிட மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா.
இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க.
காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள் தான் இருப்பார். ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினே மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முத்தனுமாகிடடா. அக்ஷர லட்சம் இதை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா.